வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவகாசி சுந்தரராஜன். இது தமிழ்நாடு நேதாஜி மீடியா. இன்றைக்கி நாம் என்ன காணொலி பார்க்க போகிறோன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மலுமிச்சம்பட்டியை சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி அவர்களை வந்து ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுகிறது. அதாவது என்ன கேள்வினா, பாபுஜி அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்தில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, டிவிகே தலைவருமான நடிகருமான விஜய் அவர்களை வந்து நம்மளுடைய இந்துக்களின் பண்டிகை, அதாவது விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, அப்புறம் தை திருநாள், இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து அவர் வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சியின் தலைவராக இருக்கும்பொழுது, ஒரு பொறுப்புள்ள தலைவராக இருக்கும்போது, இந்த மாதிரி இந்துக்கள் கொண்டாடும் பண்டிகைக்கு அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக இந்த இந்துக்களுக்கு வந்து நீங்கள் வந்து வாழ்த்து தெரிவிக்கல? இந்துக்கள் மீது உங்களுக்கு என்ன அப்படி ஒரு கோபம்? நீங்கள் வந்து ஒரு அடுத்து வருகின்றன அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து நீங்கள் நிற்க போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து உங்களோட கட்சியான தொடங்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து எதற்காக இந்துக்கள் மக்கள் வந்து கொண்டாடும் பண்டிகையை நீங்கள் ஏன் புறக்கணிக்கிறீங்க? எந்த ஒரு பண்டிகைக்கும் நீங்கள் இது வரைக்கும் வாழ்த்து தெரிவிக்கலை. இதே மாதிரி ஒரு கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ஒரு பண்டிகைகளுக்கோ அல்லது முஸ்லீம் சம்மந்தப்பட்ட பண்டிகைகளுக்கோ நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கும் பட்சத்தில் எதற்காக இந்து மக்கள் வந்து கொண்டாடும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கலை? உங்களுக்கு வந்து என்ன இந்துக்கள் மக்கள் கொண்டாடும் பண்டிகைக்கு தனிப்பட்ட எதுவும் ஒரு கருத்து இருக்கா? இல்லை உங்களுக்கு வந்து ஒரு முரண்பாடு கொள்கை இருக்கா அப்படின்னு பாபுஜி அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து நம்ம பத்திரிக்கைக்காரர் வந்து அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்க, நீங்கள் உங்கள் உங்களுக்கு வந்து விஜய் மீது தனிப்பட்ட ஒரு முரண்பாடு எது இருக்குது? அதற்கு வந்து பாபுஜி ஸ்ரீ பாபுஜி அவர்கள் வந்து தங்களோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. வாங்க அந்த வீடியோ என்னன்னு பார்த்துருவோம்.
இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலா ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சுவாமி.
வணக்கம்.
இந்துக்களை மிரட்டினால் இதுதான் நடக்கும் அப்படின்னு நடிகர் விஜயை நீங்க மிரட்டி பார்க்குறீங்களே, ஏன்? அப்படி என்ன இந்துக்களுக்கு எதிராக விஜய் பேசிட்டாரு?
இந்துக்களை மிரட்டினால் அப்படியெல்லாம் ஒரு வார்த்தையும் நான் விட கிடையாது.
ஒரு வீடியோல பேசியிருக்கீங்க, பெரிய அளவுல பரபரப்பா.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா இல்லை. இந்து மத பண்டிகைகளுக்கோ இந்துக்களை புறக்கணித்தால் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசியலில் புறக்கணிக்கப்படுவார்கள்னு சொன்னேன்.
அதை ஏன் விஜயை டார்கெட் பண்ணி சொல்றீங்கன்னு கேட்கிறேன்.
அதாவது அப்படி இல்லை, இந்து மதத்தினுடைய பண்டிகைக்கு வந்து எல்லா அரசியல் தலைவரும் வாழ்த்து சொல்லணும்னு நாங்கள் விரும்புகிறோம். விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, பொங்கல், சித்திரை திருநாள் இது போன்ற விழாக்கள்லாம் இந்துக்களுடைய முக்கிய பண்டிகைகள். இந்த பண்டிகைகளுக்கெல்லாம் எல்லா மதத்துக்கும் வாழ்த்து சொல்கிறீங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, மிலாடி நபிக்கு வாழ்த்து சொல்கிறீங்க. ஏன்
ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொன்ன மாதிரி எனக்கு தெரியல.
வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அதாவது இந்து பண்டிகைக்கு எல்லாரும் வாழ்த்து சொல்லணும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்றால் குறிப்பாக யாரையும் மிரட்டுற கிடையாதுங்க.
இ- இதை போய் மிரட்ட முடியாதுல்ல. இந்த பண்டிகைக்கு நீ வாழ்த்து சொல்லிதான் ஆகணும், மிரட்டக்கூடாதுல்ல.
இல்ல இல்ல அப்படி இல்ல. நாங்க கேட்கறது எங்க உரிமை. ஒரு இந்து மத சன்னியாசியா இருக்கிறோம். இந்து மதத்துக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னு நாங்க கேட்கிறோம். யாரையும் நாங்க மிரட்ட கிடையாது. நாங்க எதுக்கு மிரட்டுறோம்?